Hi friends, கரண்டி ஆம்லெட் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். பவுலில் 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எத்தனை முட்டை தேவையோ அத்தனை முட்டை எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன். ஒரு ஸ்பூனையோ அல்லது விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு மிளகுத்தூள் நிறைய பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இப்போது தாளிக்கிற கரண்டியை வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இரும்பு கரண்டி பெருசாக இருக்கும் இல்லைங்களா, அதை வச்சுக்கோங்க. நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க முட்டையை சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே நல்லா வெந்து வரட்டும். நம்ம அடியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கிறதுனால அடி பிடிக்காது. இருந்தாலும் நீங்கள் அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா குக் ஆகுது. நல்லா புஸ்ஸுன்னு உப்பி வந்திருக்கு. கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும். இப்போ ஓரளவுக்கு எல்லாம் வெந்து வந்திருக்கு. நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அடுத்த பக்கம் திருப்பி போட்டு நல்லா வெந்து வரணும். திருப்பி விட்டுக்கலாம். கூடவே தேவைப்பட்டால் மிளகுத்தூள் அல்லது காரப்பொடி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி காரப்பொடி தான் சேர்த்துருக்கேன். பாருங்கள், ஒரு ஸ்பூன்லேயோ கரண்டி வச்சோ இது மாதிரி நல்லா திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த பக்கம் நல்லா வெந்திருக்கு. நல்லா பஃபியாக வெந்து வந்திருக்கு. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், கரண்டி ஆம்லெட் ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.